எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு ஏக்கர் வந்து கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடு வந்திருக்குங்க. கிணத்துக்கடவுக்கு மேற்க சொக்கனூர் ஏரியாவில் நமக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ஏரியாவில், சொக்கனூருங்கிறது நல்ல டெவலப்பான ஏரியாங்க. அந்த ஏரியாலே நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஒரு ஏக்கர் வந்து ரோடு பேஸில் எழுபது லட்ச ரூபாய்க்கு வந்திருக்குங்க. நல்லா ஆத்தொட்டி, ஆற்று பாசன தொட்டி நமக்கு வந்திருக்குங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு நியாயமான ப்ரைஸுக்கு வந்திருக்குங்க. ஆற்று பாசனங்காட்டி உங்களுக்கு வந்து தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த ரெண்டு ஏக்கருக்கு வந்து கிணறு போர் ரெண்டுமே இருக்குது. இருந்தாலும் ஆற்று பாசனம் இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு போரும் கிணறு நமக்கு தண்ணி ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வாங்கி என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் தென்னை மரத்துக்கு போடலாம், இடையில வாழை போடலாம், நீங்கள் என்ன வேணால் ஊடு பயிரை நம்ம என்ன வேணால் பண்ணலாங்க. நம்ம தென்னை மரம் இல்லாமல் ஊடு பயிர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வாழை, உங்களுக்கு வந்து பாக்கு, அத்திக்காய், அத்திப்பழம் எல்லாம் நம்ம போகிறது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இதுங்க. நம்ம என்ன வேணால் பண்ணி நம்ம விவசாயம் பண்ணலாம். லேண்டு சூப்பராக இருக்கும். ரோடு பேஸில் இருக்குது, பஞ்சாயத்து ரோட்டு மேலே இருக்குங்க. உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ஒரு இன்கமுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஓகேங்களா? கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் ஃபார்ம் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன வீடு ஒரு ஏழு லட்சம் நாங்கள் வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். அது நம்ம வாங்கினோம்னா உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ண மாதிரி இருக்கும், லேண்டு இன்வெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. நீங்கள் லேண்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் லேண்டுக்கு வர ரூட் என்னென்னா நாச்சிபாளையம் வந்து வரலாங்க. அப்படி நீங்கள் இல்லைன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் கிணத்துக்கடவு ரூட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிணத்துக்கடவு வந்து நீங்கள் அப்படியே மேற்க வந்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து அதில் லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. லேண்டோட விலையை வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் லேண்டை விசிட்டிங் பண்ண கான்டாக்ட் பண்ணுங்கள். கலை ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி தரது எங்கள் கடமை. Thank you.